பொங்கலுக்கு வெள்ளை அடிச்ச மாதிரியே பளபளன்னு இருக்கீங்க.
கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் மெடிக்கல் காலை கரெக்டா இருக்காப்பா? கோயம்புத்தூர் கோணக்காலை. ஏ வந்தாச்சா? Thoothukudi மாவட்டம், Thoothukudi மாவட்டம் வட்டக்கோயில் கர்ணிலா மாடு வந்துட்டா. வருஷம் வருஷம் என்ன எத்தனை வருஷம்? நாலு வருஷம் நாலு. சேத்தம்பட்டி மாயன் கோட்டை கருப்பேன் வந்துட்டா. கோட்டாளி மெட்ராஸ் மெட்ராஸ் மெடிக்கல் காலை நம்பர் மூணு. சீட்டுங்க, சீட்டு வாங்கிட்டு கரெக்டா அங்க வந்துடணும்னே. உனக்கு உனக்கு கோயம்புத்தூர் கோணக்கால கரெக்டா வந்துட்டுல? ரெடியா விட்டுலாமா? எம்எல்ஏ சார், சார் வாங்க சார், சார் எம்எல்ஏ சார். இப்போ இதோ உங்களுக்காக, இதோ உங்களுக்காக Thoothukudi மாவட்டம் எம்எல்ஏ சாக்ஸோட வந்திருக்காரு. கொடி அசைச்ச உடனே மாடு வண்டி கிளம்பணும். கொடி அசைஞ்ச உடனே அசைச்ச உடனே சார் கொடியங்க சார்
நான் உங்ககிட்ட கேட்கணும்.
எடுத்து எடுத்து ஆட்டிங்க சார், வழி வழி இல்லை. கட்டிடலாமா? ரெடியாரு ரெடியாரு, அட்வான்ஸா வராத, கரெக்டாவா? மாயங்கால மாயன் கரெக்டாவா? ஏ மைக் வண்டி, மைக் வண்டி கொண்டா மைக்குங்க. சேத்தம்பட்டி மாயன் அடிச்சு விடலாம், அடிச்சு விடலாம் சார். வா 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 வா, ஓடி வழி விடு வழி விடு ஓடி வழி விடு வழி விடு வழி விடு. ஆ இதோ இதோ காலங்காத்தாலே அருமையான போராட்டம், அருமையான போராட்டம். முதலாவதாக தற்போது முதலாவதாக பெருங்குடி வேண்டி அம்மன் சந்தனமாரி அம்மன் ஸ்ரீ அக்னிமாரி அம்மன் சார்பாக கோயில் கொடவை கோயில் கோயில் கொடை விழாவை முன்னிட்டு இதோ மெதோ மெதோ அட்வான்ஸாவா மதுரை மாவட்டம் கோத்தநாயக்கப்பட்டி செங்குடி கருப்பன் மாடு முதலாவதாக இதோ உங்களுக்காக. கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் கோணகால முதலாவதாக முதலாவதாக கோயம்புத்தூர் கோணகால. ஏ ஏ ஏ ஏ மாட்டை மாட்டை அணைச்சு ஓட்டு தம்பி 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 சைக்கிள் வர தம்பி மெதுவா வாப்பா, வீடியோ எடுக்கிற தம்பி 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 கேமராமேன் அட்வான்ஸாவா அட்வான்ஸாவா மெதுவா மெதுவா பொறுத்திருந்தவா பொறுத்திருந்தவா. Thoothukudi மாவட்டம் மட்டக்கோயில் கர்ணிலா கால கால கண்ணு நொர தள்ளுது, சைடு நொர நொர தள்ளுது. மைக் வண்டி மைக் வண்டி முன்னாடி அனுப்பு.
டேய் செவல, தாவுடா தாவு.
இரு இரு இரு, நொர தள்ளுது பாரு.
எங்க தாவுறது? நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா.
ஏ மாயா மாயா சேத்தப்பட்டி மாயா மாயங்கால மாயங்கால லைட்டா சாயிர மாதிரி இருக்கு. சாயங்கால சாயங்கால சாயங்கால. ஓட்டாளி கவனத்திற்கு வேகத்தடை. மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஓட்டாளி கவனத்திற்கு வேக வேகத்தடை வேகத்தடை வேகத்தடை. இந்த இந்த கலையை முன்னாடி அனுப்பு முன்னாடி அனுப்பு முன்னாடி அனுப்பு. பழையகாயல் ஊராட்சி சம்படி குட்டக்கால. சாரிப்பா அந்த காலை வரல. சம்படி குட்டக்கால அந்த காலை வரல. விரட்டி வருது பாரு, மிரட்டி வருது மிரட்டி வருது. அட்வான்ஸாவா அட்வான்ஸாவா, ஏ அட்வான்ஸா போ. மைக் மைக் வண்டி மைக் வண்டி கொஞ்சம் அட்வான்ஸா போட்டோம். மாட்டி வருது. Indian oil Indian oil. ஏ செம்பட்டி செம்பட்டி கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் கோணகால அடிச்சு முதலாவதாக உங்களுக்காக இதோ உங்களுக்காக.
வட்டக்கோயில் கருணிலா மாடு நுர தள்ளுது. மாட்டுக்கு மாட்டுக்கு புண்ணாக்கு வைக்கல, மாட்டு நுர தள்ளுது. ஒண்ணு வீட்டுக்கு போ, இல்ல காட்டுக்கு போ. ஓரமா நிக்காத, ஓரமா நிக்காத, வந்து வந்து போ, வந்து போ, முந்தி போ, வந்து போ, வந்து வந்து போ. கேரிப்பை கேரிப்பை ஓரம் கட்டிட்டு நாக்கு தள்ளிட்டு நாக்கு தள்ளிட்டு கேரிப்பை கேரிப்பை மீண்டும் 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 செங்கோல் செங்கோல் எஸ்ஆர்கே செங்கோல் எஸ்ஆர்கே சப்பானிக்கால ஒன்றிய தலைவர், ஊராட்சி மன்ற ஒன்றிய தலைவர். ஏ ஏ அச்சாணி உளுந்துட்டு பாரு, அச்சாணி உளுந்துட்டு பாரு, பாத்துவா பாத்துவா, அச்சாணி முறிஞ்சிட்டு. மதுரை மாவட்டம் கொத்தநாயக்கன்பட்டி அச்சாணி உளுந்துட்டு. தற்போது முதலாவதாக பெருங்குடி வேண்டி பெருங்குடி அம்மன் வட்டக்கோயில் வட்டக்கோயில் Thoothukudi கருணிலா மாதிரி தான் அடிச்சு வந்துகிட்டு இருக்கு. அச்சாணி முறியல. யார் யாரு முதலாவதாக செருப்பு கிருப்புலாம் பறக்கு சேத்தம்பட்டி. அடுத்ததாவதாக கோணங்காலை கோணகாலை கோணகாலை கோயம்புத்தூர் கோணகாலை கோணகாலை. ஆ வண்டி சீட்டு வாங்க, சீட்டு வாங்க, சீட்டை வாங்க தம்பி. வண்டி ஓரமா ஓடு, வண்டி ஓரமா ஓடு. வாங்க வாங்க, சீட்டை வாங்கி போயிட்டே இரு, போயிட்டே நிக்காத நிக்காத. ஏ தம்பி தம்பி அந்த பைக்ல போற தம்பி, ஓரமா வாப்பா. ஏவா மைக் வண்டி எடு, மைக் வண்டி எடு, விரட்டு விரட்டு விரட்டு. கோணகால கோணகால வந்து அடிச்சு வருது. கோணகால ஒத்த காலை அடிச்சுட்டு ஒத்த காலை ஒத்த காலை ஓரமா போனோம், ஓரமா போனோம். நுர தள்ளிட்டுனா ஓரமா போயிருங்க. ஒத்த காலை அடிச்சுட்டு வருது பாருங்க, முன்னாடி வருது. ஏ அது யாருப்பா? ஏ அது யாருப்பா? ஏ புதுக்காலு. ஏ லிஸ்ட்லயே கிடையாத காலை ஒரு காலை வருது. பார்வையாளர் பார்வையாளர் சற்று ஓரமா நின்னுங்க. ஏ லிஸ்ட்லயே கிடையாதுப்பா அந்த காலை. போட்டின்னு போட்டு லிஸ்ட்லயே கிடையாத காலை ஒண்ணு வருது. அந்த அந்த காலை ஓரம் கட்டிட்டு போயிட்டு போயிட்டு முடிஞ்சுது. போன காலை முடிஞ்சுது. மாய மாயங்கால மடத்தூர் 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 விருப்பு விருப்பு விருப்புப்பட்டி. இது யாருன்னே தெரியலப்பா. ஏ எப்பா எந்த ஊர் மாவட்டமா நீங்க? ஆ புதுக்கோட்டையா? ஆ புதுக்கோட்டை புது மாவட்டம், புதுக்கோட்டை பூ மாவட்டம், புதுக்கோட்டை புது மாவட்டம். ஒத்த காலை அடிச்சு ஆ கோயம்புத்தூர் கோண கோணக்காலை அடிச்சு கோணக்காலை அடிச்சு. ஏ இதெல்லாம் சீட்டிங்ப்பா, எல்லாம் சீட்டிங் சீட்டிங் ஃபுல் சீட்டிங்கு. மெதுவாவா மெதுவாவா. பார்வையாளர் கவனத்திற்கு சற்று சற்று ஓர ஓரமாக நின்று பந்தயத்தை பார்க்கும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எப்பா பாதியிலேருந்து வந்த காலையே சுணங்குது. என்ன பண்ண போறேன்னு தெரியல, ஒன்றும் ஒன்றும் செய்ய முடியாது. அலப்பற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் அடிச்சு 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 புதுமாடு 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 புதுக்கோட்டை புதுமாடு அடிச்சுட்டு அடிச்சுட்டு புதுமாடு புதுமாடு புதுக்கோட்டை புதுமாடு அடிச்சுட்டு. ஆ மெதுவா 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 மெதுவா. அச்சாணி முறியுது பாரு, அச்சாணி முறியுது பாரு. புதுக்கோட்டை புதுமாடு கொஞ்சம் பார்த்து மாடு மாடு மாடு. அவனா இவனா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மிக மிக விரைவில், மிக ரொம்ப நேரம் கழிச்சு இறுதியாக கடுமையான போராட்டம். அங்க ஒத்த மாடு தனியா ஒத்த மாடு தனியா வருது, ஒத்த மாடு ஒத்தையா வருது, பொறுமையா வருது. புதுக்கோட்டையா கோயம்புத்தூரா? புதுக்கோட்டை மாவட்டமா கோயம்புத்தூரா? அடிச்சுட்டு அடிச்சுட்டு புதுக்கோட்டை புதுக்கோட்டை அடிச்சுட்டு. மைக்கு மைக்கு மைக் வண்டி கொஞ்சம் மெதுவா போங்க, மண்ணுக்கெல்லாம் வெட்டுது, கொஞ்சம் பார்த்து போங்க. புதுக்கோட்டை புதுக்கோட்டையா புதுக்கோட்டையா கோயம்புத்தூரா? அணைச்சி அணைச்சி ஓட்டு, அணைச்சி ஓட்டுப்பா, அணைச்சி ஓட்டாத, மாட்டை அணைக்காத, மாட்டை அணைக்காத.
ஆ லைன்ல வா, லைன்ல வா, மாட்டை அணைக்காத, அணைச்சு ஓட்டாத, லைன்ல வா, லைன்ல வா, லைன்ல வா. ஆ ஆ ஆ புதுக்கோட்டை மாவட்டமா கோயம்புத்தூர் மாவட்டமா? ஏ கோயம்புத்தூர் அடிச்சு கோணக்கால, கோணக்கால யாரு? கோணக்கால அடிச்சுட்டு கோணக்கால அச்சாணி முறியுது, ஆ கிச்சாணி முறியுது. கோணக்கால அடிச்சுட்டு மாடு எல்லாம் தனியா கலந்துட்டுப்பா. எப்பா இது மாட்டு வண்டியா என்னப்பா? மாடு எல்லாம் தனித்தனியா வந்துட்டுப்பா. எப்பா ரெண்டு பேர் சோடியா வந்தாதான் பரி பரிசு வழங்கப்படும், சோடியா வந்தாதான் பரிசு படும். இந்த போட்டியின் சிறப்பு பரிசாக முதலாவதாக ஒரு எட்டாயிரம் மதிப்புள்ள சோப்பு டப்பாவும், இரண்டாவதாக கோழிக்கறியும் ஒரு கிலோ கோழிக்கறியும் வழங்கப்படும் என பார்வையாளர்களுக்கு பணிவுடன் அன்புடன் சொல்லிக் கொள்கிறோம். ஏ எப்பா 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 மைக் வண்டி கொஞ்சம் மெதுவா போப்பா, வரட்டும். மாடு மாடு சுணங்குதுல்ல, மாடு சுணங்குது, மாடு சுணங்குது. பார்வையாளர் பார்வையாளர் கொஞ்சம் ஓரமா நின்னுங்கப்பா. மாடு சுணங்குது சுணங்குது சுணங்குது. சோடியா வந்த மாடுக்கு தான் பரிசு வழங்கப்படும், சோடியா வந்த மாடுக்கு தான் பரிசு வழங்கப்படும். நின்னுப்பா, நின்று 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 நின்று. ஆ ஆ எண்டு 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 எல்லை கோடு, எல்லை கோடு, எல்லை கோடுப்பா. எப்போ கோயம்புத்தூர் கால முத முதல் பரிசு, கோயம்புத்தூர் கால முதல் பரிசு. இரண்டாவது பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் புது மாடு. ஏ கை கொடுப்பா, கை கொடுப்பா. சூப்பர் சூப்பர் சூப்பர், கை கொடுக்க. நீ எங்கிருந்து வந்த, எந்த ஊர் நீனு? ஆ சீட்டு வாங்காம வந்திருக்க, சீட்டுங்க சீட்டு கிழிஞ்சு போச்சாமே. முடிஞ்சது முடிஞ்சு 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 முடிஞ்சு. ஒத்த மாடு, ஒத்த மாடு,
அங்க நினைச்சேன்.
ஒத்த மாடு, செத்த மாடு.